வணக்கம். நம்ம இதிகாசங்கள்ல ராமாயணம், மகாபாரதம் இதிலெல்லாம் மறைஞ்சிருக்கிற சக்தி வாய்ந்த பெண்களோட கதைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் இன்னைக்கு. அதாவது நம்ம எப்பவும் கதாநாயகர்களை பத்தி அதிகம் பேசுறோம். ஆனா அவங்களோட வலிமை, ஞானம், குறிப்பா அந்த ஆன்மீக ஆழம், அதை பத்தி தான் இந்த உரையாடல்.
ஆமா, கண்டிப்பா. நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் கூட ராமாயணம் மற்றும் மகாபாரதத்தில் சக்தி வாய்ந்த பெண்கள், தெய்வீக பெண் தன்மை வெளிப்பட்டதுங்கிற ஒரு கட்டுரை தான்.
இதுல இந்த பெண்கள் எப்படி சவால்களை சந்திச்சாங்க, அவங்களோட வியூகங்கள் என்ன, முக்கியமா அவங்க ஆன்மீக பலம் இன்னைக்கும் நமக்கு எப்படி வழிகாட்டுதுன்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க.
அத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி சரி, அப்போ ராமாயணத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? இப்போ சீதை அவங்கள பத்தி பேசும்போது பொதுவா ஒரு மென்மான பிம்பம் இருக்கு இல்லையா?
ஆமா, செயலற்றவங்க மாதிரி கூட சிலர் நினைக்கிறாங்க.
ஆனா இந்த கட்டுரையில எப்படி பாக்குறாங்க? அவங்க தானா வனவாசம் போனது, அசோகவனத்துல ராவணன் முன்னாடி நின்னது, இதெல்லாம்.
இல்ல, இது கட்டுரை சொல்றது படி இது வெறும் சகிப்புத்தன்மை கிடையாது. இது ஒரு அமைதியான ஆனா ரொம்ப உறுதியான ஆன்மீக எதிர்ப்பு, ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெசிஸ்டன்ஸ் மாதிரி.
ஓ, ஆன்மீக எதிர்ப்பா?
ஆமா, அவங்களோட மன உறுதி, அந்த கண்ணியம், ராவணன் முன்னாடி கூட அவங்க காட்டினது, அது அடிபணிஞ்சு போறதில்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அக்னி பரீட்சை, கடைசியா பூமிக்குள்ள திரும்பினது, இதெல்லாம் கூட சுயமரியாதை, தர்மத்து மேல இருந்த பற்றோட உச்சக்கட்ட வெளிப்பாடும் தான் அந்த கட்டுரை சொல்லுது. ஒரு அமைதியான அதிகாரத்தின் வடிவம் இது.
புரியுது புரியுது. சரி, அப்போ கேகேயி அவங்க வரங்களை கேட்டு லட்சியத்தை அடைஞ்சாங்க. அவங்கள ஒரு வில்லியா மட்டும் பார்க்காம வேற என்ன கோணம் இருக்கு?
நல்ல கேள்வி. கைகேயி ஒரு சிக்கலான கேரக்டர் தான். ஆனா அந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, அந்த ஆணாதிக்க சூழல்ல அவங்களுக்கு கிடைச்ச ஒரே பவரான அந்த வரங்களை அவங்க யூஸ் பண்ணினது ஒரு பெண்ணோட லட்சியம், ஒரு அரசியல் நகர்வா கூட பார்க்கலான்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இது தார்மீகமா சரியா தப்பாங்கிறத தாண்டி அன்றைய சமூகத்துல ஒரு பெண்ணோட அதிகாரத்துக்கான போராட்டமா இத பார்க்கலான்னு ஒரு பார்வை இருக்கு. இது நிறைய கேள்விகளை எழுப்புது, பெண்களோட லட்சியம் பத்தி பேச வைக்குது.
சரிதான். அப்போ மண்டோதரி ராவணன் மனைவி, ஆனா தர்மத்தை பக்கம் நின்னவங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, அவங்க ஒரு பகுத்தறிவோட குரல், தர்மத்தை ஞாபகப்படுத்திட்டே இருந்தாங்க. கணவன் தப்பு செஞ்சாலும் அதை சுட்டி காட்ட தயங்கல. இதுவே ஒரு பெரிய ஆன்மீக நிலைப்பாடுதான்.
ராமர் கூட அவங்கள இருளை ஒளிரச் செய்யும் விளக்குன்னு சொன்னதா சொல்றது. அவங்களோட ஆன்மீக தெளிவை நல்லா காட்டுதில்ல?
நிச்சயமா.
இப்போ சூர்பனகை அவங்க இதுக்கு நேர் எதிர் மாதிரி தன் விருப்பத்தை வெளிப்படையா சொன்னது, அந்நிய காலத்து கட்டுப்பாடுகளை மீறின ஒரு செயல்.
ஆமா, அவங்களால தான் கதையோட போக்கே மாறுச்சு. சில சமயம் வித்தியாசமான குரல்கள் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் இது காட்டுது.
சரி, ராமாயணத்துல இந்த மாதிரி தனிப்பட்ட தார்மீக ஆன்மீக போராட்டங்களை பார்த்தோம். மகாபாரதத்துக்கு வரலாமா? அங்க இன்னும் கொஞ்சம் சிக்கலான அரசியல் சமூக பின்னணி இருக்குமே.
ஆமா, மகாபாரதம் இன்னும் வேற தளம். திரௌபதியிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
திரௌபதி மகாபாரதத்தோட ஒரு மைய சக்தின்னு சொல்லலாம். குறிப்பா அந்த துகிலுரிப்பு சம்பவம். அப்போ சபையில இருந்த பெரியவங்கள அவங்க கேட்ட கேள்விகள், அது சாதாரண கோபம் இல்ல.
ஆமா, அதுல ஒரு ஆழம் இருந்துச்சு.
ஆமா, தர்மம், நீதி, கண்ணியம் பத்தின ஆழமான கேள்விகள் அது. அவங்க வெறும் சமத்துவ போராளி மட்டும் இல்ல, நல்ல அரசியல் அறிவும் உள்ளவங்க. கிருஷ்ணர் கூட அவங்களுக்கு இருந்த நட்பு, அது ஒரு ஆழமான ஆன்மீக தோழமை.
உண்மைதான். சரி, அப்போ குந்தி அவங்கள ஒரு வியூகவாதின்னு சொல்றோம். பாண்டவர்களை வழிநடத்துனது, குறிப்பா திரௌபதியா 5 பேருக்கும் மனைவியாக்குனது. இதை எப்படி பார்க்கறது? வெறும் அரசியல் நகர்வா?
அந்த கட்டுரை வந்து குந்தியோட அந்த முடிவை பாண்டவர்களோட ஒற்றுமைய காப்பாத்தவும் அதன் மூலமா தர்மத்தை நிலைநாட்டவும் செஞ்ச ஒரு முக்கியமான வியூகமான ஆன்மீக நகர்வா பாக்குது.
ஓ, ஆன்மீக நகர்வா?
ஆமா, ஒரு தாயா, ஒரு தலைவியா அவங்களோட அந்த ஆன்மீக பலம்தான் அந்த குடும்பத்தையும் ஒரு விதத்துல நாட்டையுமே வழிநடத்துச்சுன்னு சொல்லுது.
காந்தாரியோட கதை அது ரொம்ப மனசு துடும். கணவருக்காக கண்ணை கட்டிட்டாங்க. ஆனா 100 பிள்ளைங்களை இழந்தப்புறம் கிருஷ்ணருக்கு சாபம் கொடுத்தது. அது வெறும் தாய் கோபம் தானா?
அதுக்கும் மேலன்னு கட்டுரை சொல்லுது. காந்தாரியோட அந்த கோபம் ஒரு பிரபஞ்ச சக்தியா வெளிப்பட்டுதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட தவம், அந்த கடுமையான ஆன்மீக ஒழுக்கம் போர்க்களத்துல அவங்க மகன்களுக்கு ஒரு கவசமா இருந்துச்சுன்னு ஒரு குறிப்பு இருக்கு.
அப்படியா?
ஆமா, இது என்ன காட்டுதுன்னா, ஒரு தனி நபரோட ஆன்மீக சக்தி கூட எவ்ளோ பெரிய விஷயங்களை பாதிக்க முடியும்னு காட்டுது.
கடைசியா அம்பா சிகண்டியா மறுபிறவி எடுத்தது, பழிவாங்கலுக்காக பாலினத்தையே கடந்து வர்றது, இது நீதிக்கான போராட்டத்தோட ஒரு தீவிர வடிவமா?
ஆமா, கண்டிப்பா. ஒடுக்கப்பட்டவங்க கூட எப்படி சமூக நீதிகளை தங்களுக்கு சாதகமா பயன்படுத்தி நீதியை அடைய முடியும்னு காட்டுற ஒரு சக்தி வாய்ந்த சித்திரம் இது. மொத்தத்துல பாத்தீங்கன்னா, இந்த பெண்கள் ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க வழியில புத்திசாலித்தனம், தைரியம், தார்மீக உறுதி, அப்புறம் அந்த ஆன்மீக பலம், இதெல்லாம் வச்சு அன்னைக்கு சவால்களை எதிர்கொண்டிருக்காங்க.
மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வலிமைனா இப்படிதான் இருக்கணும்னு இல்ல, அதுக்கு பல பரிமாணங்கள் இருக்குன்னு இவங்க கதைகள் காட்டுது.
ஆமா, சீதையோட அந்த அமைதியான மன உறுதி ஒரு வகை.
திரௌபதியோட அந்த வீரியமான கேள்விகளும் எதிர்ப்பும் இன்னொரு வகை.
சரிதான். காந்தாரியோட தவம் ஒரு விதமான ஆன்மீக பலம்னா, குந்தியோட வியூகமும் ஒரு விதமான பலம்தான்.
இவங்க கதைகள் எல்லாம் இன்னைக்கு கூட நமக்கு கஷ்டத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கும் நமக்கான நியாயத்துக்காக போராடுறதுக்கும் ஒரு உத்வேகமா இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம இதிகாசங்கள் வெறும் ஹீரோக்களோட சாகச கதைகள் மட்டும் இல்ல, அது வந்து பெண்களோட பன்முக வலிமை, அவங்களோட ஆழமான ஆன்மீக பயணம், அப்புறம் அந்த தெய்வீக பெண் தன்மையோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் நிறைஞ்ச ஒரு களஞ்சியம்.
ஆமா, இத கேக்குற நீங்க கூட யோசிச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி வெவ்வேறு விதமான வலிமைகள், அமைதியான மன உறுதி, வியூகமா யோசிக்கிறது, தார்மீக கோபம், தெளிவான பகுத்தறிவு, ஆன்மீக ஒழுக்கம், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில, உங்க ஆன்மீக பயணத்துல எப்படி வெளிப்படுது? எது உங்க கூட அதிகமா பொருந்துது?
இறுதியா ஒரு சின்ன சிந்தனை உங்களுக்காக. இந்த பழங்கதைகள்ல இருக்கிற தெய்வீக பெண் தன்மையோட இந்த பன்முகத்தன்மையை நாம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டா அது இன்றைய உலகத்துல வலிமை, தலைமை பண்பு பத்தின நம்ம பார்வையை எப்படி மாத்தும்? குறிப்பா நம்மளோட ஆன்மீக தேடல்ல இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?